தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم صل على محمد وبارك وسلم عليه. بسم الله الرحمن الرحيم. அல்லாஹ்வினுடைய மகத்தான கிருபையினால் 14 ஆண்டுகள் வெகு சிறப்பாக நடைபெற்று 12வது ஆண்டு ஆலிமா ரசூலியா பட்டமளிப்பு விழா மற்றும் முபல்லிகா முஅல்லமா பிபிஏ டிஎஃப்ஏனுடைய சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி அல்லாஹ்வினுடைய கிருபையினால் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். சங்கை பொருந்தியவர்களே, அதாவுர்ரஸூல் மகளிர் அரபு கல்லூரி கடந்து வந்த பாதை அது சாதனைக்குரிய பாதை. அந்த சாதனைகள் எல்லாம் இன்று 136 ஆலிமா ரசூலியாக்களை உங்களுக்கு சமர்ப்பணம் செய்திருக்கிறது. ஏனோ தானோ என்ற ரசூலியாக்கள் அல்ல, பல இடங்களிலே பாடம் நடத்தக்கூடிய, பல மேடைகளிலே பிரசாரம் செய்யக்கூடிய, பல மார்க்க பெண்களை மார்க்கத்தின்பால் அழைக்கக்கூடிய பெண்களாக இன்றும் கூட தமிழக அளவிலே அங்கங்கே பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அந்த பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் 12ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி துவங்க இருக்கிறது. அனைவரும் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சி அழகாக இருக்கும். இந்த நிகழ்ச்சியினுடைய துவக்கமாக மதரசத்துர் ரஹ்மானியா அரபு கல்லூரியினுடைய பேராசிரியர் மௌலானா மௌலவி கு கியூ ஜுபைர் அலி அல் மஹதி பிகாம் அவர்கள் கிராத் ஓதி இந்நிகழ்ச்சியை துவங்கி வைப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت. فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر. إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.
அல்ஹம்துலில்லாஹ், அழகான முறையிலே இறை வேதங்களை நமக்கு சமர்ப்பித்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத் செய்வானாக. அடுத்ததாக நமது கல்லூரியினுடைய சங்கை மிகுந்த தலைவர் ஹாஜி ஓஏ அப்துல் அலி மன்னன் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். குல் ஹஸ்பி அல்லாஹ் அலைஹி யதவக்கலுல் முதவக்கிலூன். நீர் கூறுவீராக, அல்லாஹுவே எனக்கு போதுமானவன். உறுதியாக நம்பிக்கை வைப்போரெல்லாம் அவன் மீதே உறுதியாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். வரவேற்புரை இன்ஷா அல்லாஹ் சிறப்பாக இந்த சபை அமைய வேண்டும் என்று வல்ல நாயகனை இறைவனை வேண்டியவனாக ஆரம்பிக்கின்றேன். மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் என துவாவை நெஞ்சில் ஏந்தி கொண்டு, துவாவை நெஞ்சில் ஏந்தி கொண்டு கல்வி கற்க மதரசாவுக்கு அனுப்ப வைத்த இனமான பெற்றோர்களே, உங்களை வருக வருக என வரவேற்பதில் இந்த மதரசா பெருமை கொள்கிறது. கற்றவர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, கற்றவர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, கட்டி ஆளும் அரசனுக்கு அவன் நாட்டில் மட்டுமே சிறப்பு. கல்வி கற்ற மாணவர்களை வாழ்த்த வருகை தந்துள்ள இனிய இஸ்லாமிய சொந்தங்களே, வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றோம். அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். வெளியூர் நண்பர்கள், உள்ளூர் நண்பர்கள், ஜமாத்தார்கள் எல்லோரையும் வருக வருக வரவேற்கின்றேன். விழாவின் தலைவர் அவர்களையும் வருகை என்று வரவேற்கின்றேன். சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற வல்ல வல்ல அவர்களையும் நான் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமை கொள்கிறேன்.
சிறப்பு சொற்பொழிவு ஆற்ற வந்த சொற்களஞ்சியமே, செம்மலே, இல்மன் நாஃபியா, பயனுள்ள கல்விக்கு பாத வகித்த உம்மத்துக்கு வழிகாட்டும் PS Abdul Rahman பல்கலைக்கழகத்தின் அறிவுரையாளர் அவர்களே, தேனினும் இனிய சொற்கெழுத்து, தேனினும் இனிய சொல்லெடுத்து தீன் சுடர் அரங்கெல்லாம் ஒளிவிட இறையச்சும் இதயத்தில் விளைத்து தூயவன் அருளிய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியில் வாழ்ந்திட பரப்புரை தருக என அன்புடன் அழைக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். அழகான சுருக்கமான ஒரு வரவேற்புரை நிகழ்த்தினார்கள். சங்கை பொருந்திய தலைவருடைய ஆயுளிலும் ஆரோக்கியத்திலும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. நல்ல.